நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் காலை மன்னா தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் நூற்றி பதினாறு ஐந்து. கர்த்தர் கிருபையும் நீதியும் உள்ளவர், நம்முடைய தேவன் மன உருக்கமானவர். ஆண்டவருடைய குணாதிசயங்கள் பல உண்டு. அதிலே இந்த வசனத்திலே பார்க்கும் பொழுது அவர் கிருபையும் நீதியும் உள்ளவர், நம்முடைய தேவன் மன உருக்கமானவர். நம்முடைய தேவன் மனதுருகுகிறதான தேவன். நாம் வேதத்திலே வாசிக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக அற்புதங்களை எல்லாம் செய்திருக்கிறார். அவர் அற்புதங்களை செய்யும் பொழுது, குஷ்டரோகிகளை குணமாக்கும் பொழுது குஷ்டரோகிகள் மேல் மனதுருகி என்று வாசிக்கிறோம். வியாதியஸ்தர்கள் மேல் மனதுருகி என்று வாசிக்கிறோம். மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல இருக்கிறார்களே என்று மனதுருகி அப்படி வாசிக்கிறோம். அவர் மனதுருகி தான் அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார். ஏனென்றால் அவர் மனதுருக்கம் உள்ள ஆண்டவர். இயேசு கண்ணீர் விட்டார் என்று வாசிக்கிறோம். தான் சிநேகித்த லாசருடைய மரணம், மரணத்திற்கு அவர் வரவில்லை. மரித்து நான்காவது நாள் அவர் வரும்பொழுது அங்கே அவர் மனதுருக்கத்தோடு இயேசு கண்ணீர் விட்டார் என்றால் அவர் எவ்வளவாய் அவனை நேசித்திருப்பார், அவன் மேல் எவ்வளவு அன்பு வைத்திருப்பார் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இயேசுவும் பல கண்ணீரின் அனுபவத்திற்குள்ளாக அவர் கடந்து போனவர். எனவே அந்த கண்ணீரின் அனுபவம் அவருக்கு தெரியும். எனவே அவர் ஒரு மனதுருக்கம் உள்ள ஆண்டவராக இருக்கிறார். நாம் இப்படிப்பட்ட மனதுருக்கம் உள்ள ஆண்டவரை தெய்வமாய் கொண்டிருப்பதை எண்ணி கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இன்றைக்கு மனதுருக்கம் இல்லாத உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இரக்கமே இல்லை, கடினமான இருதயம், ஒரு மன்னிக்க கூட முடியாத ஒரு இருதயம் அநேகருக்கு. அநேக இருதயங்கள் நேசிக்க முடியாத இருதயங்களாக காணப்படுகிறது. எத்தனை சம்பவங்கள் நம்முடைய தேசத்திலே நடக்கும் பொழுது மனதுருக்கம் இருந்தால் அப்படிப்பட்ட சம்பவங்கள் நம் தேசத்திலே நடக்காது. ஈவு இரக்கம் என்பது இன்றைக்கு மனிதனுக்கு இல்லை. ஆட்டை மாட்டை கொலை செய்வது போல மனிதர்களையும் செய்து விடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மனதுருக்கம் இல்லாத உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் மனதுருக்கம் உள்ள ஆண்டவர். நீங்கள் அவருடைய சமூகத்திலே கண்ணீரோடு ஜெபிப்பீர்களே ஆனால் என் ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வதற்கு மனதுருகி வந்து உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். கண்ணீரின் ஜெபத்திற்கு மிகுந்த பலன் உண்டு. நாம் வேதனையோடு கூட இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வேதனையை பார்த்து வேடிக்கை பார்க்கிறவர் அல்ல. நாம் கண்ணீரோடு ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து நிற்கும் பொழுது அவர் வேடிக்கை பார்க்கிற ஆண்டவர் அல்ல, அவர் மனதுருகுகிற ஆண்டவர். நீங்க உங்க வேதனையையும் உங்க கஷ்டத்தையும் உங்க துன்பத்தையும் போய் மனிதர்களிடத்திலே சொல்லும் பொழுது அவர்கள் அதை வேடிக்கையாகவோ அல்லது அவர்கள் ஏதோ கேட்க வேண்டும் என்பதற்காகவோ கடமைக்காகவோ உதாசீனப்படுத்தி கேட்டுக்கொண்டிருப்பார்கள். ஆனால் நீங்கள் தேவ சமூகத்திலே மனதுருகி கண்ணீரோடு வேதனையோடு நீங்கள் தெரியப்படுத்துகிற ஒவ்வொரு காரியத்திற்கும் என் தேவன் உங்களுக்கு மனதுருகி இரக்கம் செய்ய ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். ஏனென்றால் நமது தேவன் மன உருக்கம் உள்ளதான தேவன். நீங்கள் அந்த மனதுருக்கம் உள்ள தேவனை பிடித்து கொள்ளுங்கள். உங்களுடைய வேதனைகளையும் கஷ்டங்களையும் அவரிடத்திலே தெரியப்படுத்துங்கள். அவர் மனதுருகி வந்து உங்களுக்கு இறங்கி உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான அந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். உமக்கு அநேக நாமங்கள் உண்டு, அநேக பெயர்கள் உண்டு, அநேக குணாதிசயங்கள் உண்டு. அதிலும் ஒன்று, நீர் மனதுருக்கம் உள்ள தேவன். நீர் அற்புதங்களை செய்யும் பொழுது ஒவ்வொருவரை பார்க்கும் பொழுது மனதுருகினீர். இன்றைக்கும் எங்கள் மேல் நீர் மனதுருகுகிற ஆண்டவராயிருக்கிறீர். நாங்கள் அநேக நேரங்களிலே கவலைகளோடு கண்ணீரோடு உங்க சமூகத்திற்கு வரும் பொழுது நீங்க மனதுருகி எங்களுக்கு உதவி செய்றீங்க ஆண்டவரே. நாங்க எங்களுடைய கண்ணீரையும் எங்களுடைய வேதனைகளையும் முதலாவது உம்மிடத்திலே தெரியப்படுத்த எங்கள் பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். மனுஷரிடத்திலே போய் நிற்காதபடிக்கு தேவ சமூகத்திலே தங்கள் இருதயத்தை ஊற்ற, கண்ணீரை ஊற்ற, விண்ணப்பத்தை தேவனிடத்திலே தெரியப்படுத்தும் பொழுது என் தேவன் மனதுருகி எங்களுக்கு இரக்கம் செய்வீர். நீர் கடின இருதயம் உள்ள தேவன் அல்ல ஆண்டவரே, நீர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறீர். எனவே எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் நீர் மனதுருகி அவருடைய கண்ணீரை துடைத்து காயங்களை கட்டி ஒவ்வொருவருக்கும் அற்புதத்தை நீர் செய்யும். இந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Have a blessed day.